Good afternoon all. என்னோட நேம் வந்து Rotaractor Thangapandian, District Rotaract Representative of Rotary District three two zero one, Coimbatore டிஸ்ட்ரிக்டோட representative from Coimbatore to Cochin. Entire ரோட்ராக்டும் இந்த இயர் வந்து நாங்கள் எல்லாரும் ரெப்ரசன்ட் பண்ணுறோம். இந்த ஒரு ஈவெண்ட் வந்து உமன் சேஃப்டி அவேர்னஸ்க்காக நம்ம பண்ணியிருக்கோம். லைக் ஒரு STAND FOR HER அப்படின்ற ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷன் ஸ்ரீ சக்தி இன்ஸ்டியூட்ல கோயம்புத்தூர் நடக்கு நீலாம்பூரில் இருக்க ஸ்ரீ சக்தி இன்ஸ்டிடியூஷனில் நம்ம இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். More than two thousand five hundred students வந்து இதில் கலந்துட்டு அவங்க இந்த ஒரு STAND FOR HER அப்படின்ற ஹியூமன் செயினை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்டையர் ரோட்ராக்ட் டிஸ்ட்ரிக்டும் சேர்ந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு முந்நூறு ரோட்ராக்டர்ஸ் மேலே இருக்காங்க. எல்லாரும் காலையிலேருந்து இப்போ வரையும் ரெடி பண்ணி ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஈவெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதோட மோட்டோ, மெயின் மோட்டோ பார்த்தீங்கன்னா, like to protect woman child and to safeguard and to like be a best support of them. So அந்த ஒரு மோட்டிவ்க்காக தான் இந்த ஒரு ஈவெண்ட் பிளான் பண்ணியிருக்கோம். இவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு அவேர்னஸ் நாலு பேருக்கு போய் ஸ்ப்ரெட் ஆனால் இன்னும் நல்லா போய் சேரும், எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆஹ், ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றதுக்கு தான். அதுக்காக ஒரு ஆப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். எங்களோட வெப்சைட்ல இருக்கு. வெப்சைட் பேர் வந்து ரோட்டா ஹையர். இந்த வெப்சைட்ல போய் இந்த அப்ளிகேஷன் சர்ச் பண்ணாங்கன்னா யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஒரு ஸ்பெஷல் இது என்னன்னா, எஸ்ஓஎஸ் ஒன்று வச்சிருக்கோம். நாமளே செட் பண்ணிக்கலாம். நிறைய எஸ்ஓஎஸ் வந்து போலீஸ்க்கு கால் போகும், இல்லை வேற யாருக்காவது கால் போகும். பட் ஆனால் இந்த எஸ்ஓஎஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃப்ரெண்டுக்கோ இல்லை வந்து ஃபாதர், மதர் யாருக்கு வேணாலும் நம்மளே செட் பண்ணி இந்த எஸ்ஓஎஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் லோக்கலில் இருக்க like important police stations or need of the பீப்புளோட ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் கான்டாக்ட்ஸ்லாம் இதில் இருக்குது. யார் வேணாலும் போய் இதில் ரீச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த விழிப்புணர்வு வந்து தமிழ்நாட்டில்
ஊரில் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ண பார்க்கலாம்.
இது ரெக்கார்ட் அட்டம்ப்ட் எதாவது நடந்திருக்கா இல்லை?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது நியூ ரெக்கார்ட் நாங்கள் செட் பண்ணுறது. அண்ட் இது ரெக்கார்ட் பண்ணி இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கு அனுப்பியிருக்கோம். And almost we are done. அவங்க சொன்ன எல்லா ப்ரோட்டோகால்ஸும் ஃபாலோ பண்ணியிருக்கோம். அண்ட் நம்ம கூட நம்மளோட கெஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் நாமினி மாருதி சார் இருக்காரு. ஸோ அவர் வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணார். And then principal of Sakthi, sorry, principal of Sakthi Institution Sakthivel sir, he is there with us for entire with entire team of Sakthi College. Full and full அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் கார்த்தி எங்களோட ஈவெண்ட் சேர்மன், ரோட்ராக்ல அவர் தான் இந்த ஈவெண்ட் ஃபுல்லாக எடுத்து ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாரு. அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணார். அண்ட் ரோட்டரி சிட்டிலேருந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ரொட்டேரியன்ஸ், ரோட்ராக்கர்ஸ் எல்லாருமே சேர்ந்து பண்ணது தான் இந்த ஒரு ப்ரோக்ராம்.
சார், இப்போ பெண்களோட பாது.
எல்லாமே ஓகே தான், நீட்டாக தான். லைக் முடிஞ்ச அளவுக்கு யாரால எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியுமோ எல்லாரும் கரெக்டாக இருக்காங்க. ஒன் ஆர் டூ பிளேசஸ்ல கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஸோ அந்த ஒரு அவேர்னஸ் நம்ம கொண்டு வரணும். அந்த ஒன் ஆர் டூ லேக் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு இதுக்காக தான் நம்ம இது கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இப்போ காலேஜ் பசங்கெல்லாம் ஆஹ் ஐ- அடுத்து ஐடி செக்டர் போவாங்க, ஒர்க் பண்ண போவாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே அந்த ஒரு அவேர்னஸோட இருக்கணும். அதுக்காக தான் இது.